நேர்களே, இன்றைய கலர் தெரப்பி வாஸ்துல சிவப்பு வண்ணம். சிவப்பு வண்ணம் எந்த திசையில் இருந்தால் நன்மை செய்யும், எந்த திசையில் இருந்தால் தீமை செய்யும், எந்த திசையில் இருந்தால் அதிகமாக பிரச்சனையை கொடுக்கும். பாருங்க, ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்கள். ராஜஸ்தான் எல்லாரும் சொன்ன உடனே அது என்னையா பாலைவனம் அப்படின்வாங்க. சில பேர் தைரியத்துடைய பூமி ராஜஸ்தான். அந்த இடத்துல ஜெய்ப்பூர் ஸ்டேட் ஆல்மோஸ்ட் பிங்க் ரெட் ரோஸ். நீங்கள் ஒரு வாட்டி போய் பார்த்தீங்கன்னா பில்டிங் பார்த்தா சிவப்பாக இருக்கும். அது என்ன இருக்கும், நம்ம வீட்டில் அந்த பானை கலர் இருக்கு இல்லையா, செட்டி வாங்கிட்டு வந்தால் அதில் கலர் இருக்கு இல்லையா, அந்த கலர் ஃபுல்லாகவே சிட்டிக்கு எல்லாமே இருக்கும். அதுக்கு பேர் பிங்கு சிட்டி. அங்கே பார்த்தீங்கன்னா வரலாறுல நடந்த எல்லா போர்களும் இது வரைக்கும் நடந்திருக்கு. எல்லோரும் சத்திரியர்கள், தைரியமானவர்கள். சிவப்பு வண்ணம் தைரியத்துடைய வண்ணம். ஆனால் அங்கே தான் திருட்டும் அதிகமாக நடந்தது, கொலை குத்தும் நடந்தது. வெளிநாட்டுக்காரர்கள் ஃபஸ்ட்டு தாக்குனது இந்தியாவில் ராஜஸ்தான் ஏரியா தான். அங்கேருந்து வந்து தான் லூட்டிங், அங்கேருந்து தான் அந்த தான் பேசேஜ்லேருந்து தான் வந்தாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வீட்டுக்கு சிவப்பு வண்ணம் அதிகமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் இது வீண் விவாதத்தை, பிரச்சனையை, கஷ்டத்தை கொடுக்கும். சிவப்பு வண்ணம் நோயை கொடுத்து விடும். இப்போ ஒவ்வொன்றா சொல்கிறேன். இந்த கலர் டேஞ்சரஸான கலர், அதனால் எழுதுங்க. ஒரு வீட்டில் நீங்கள் நோயை பார்க்குறீங்க, புது vastu consultant பசங்க எல்லோரும் கவனிக்க வேண்டும். சின்ன பசங்க, பொண்ணுங்க, அம்மா, வீட்டில் இருக்கிறவங்க யார் யார் அதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்க, நீங்கள் எல்லோரும் இதை எழுதுங்க. வாழ்க்கை அனுபவத்தை ஒரு 10 வீட்டில் பாருங்க, அப்புறம் அடுத்தவருக்கு சொல்லுங்கள். நல்லா சம்பாதிங்க, தைரியமாக இருங்க. அந்த நேரம் மாத்திரம் சொல்லுங்கள், யாராவது எங்களுக்கு குரு மகேஸ்வரமா அப்படின்னு சொல்லுங்கள். என்னை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் எழுதுங்க. சிவப்பு வண்ணம் வீட்டின் வடகிழக்கு திசையில் இருந்தால் அந்த வீட்டில் நோயாளிகள் அதிகமாக இருப்பார்கள். பல பேருக்கு பல நோய் வந்து சேர்ந்துடும்.
வடக்கு திசையும் கிழக்கு திசையும் சேரும் ஈசானியத்தில் சிவப்பு இருந்தால் கேன்சர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஒரு உதாரணம், ஹைதராபாத்தில் மலக்பேட் ஏரியா. ஒரு கோடீஸ்வரன் என்னை இட்டுன்னு போகிறாரு. ஒரு ஜாதகத்தை கொடுத்தாரு. நான் ஃபஸ்ட்டு மெட்ராஸ்லேருந்து படித்து சொல்லிட்டேன், சார் உங்கள் வீடு வந்து தெற்கு கார்னர் வீடாக இருக்கா, தெற்கு வாசல் இருக்கா, வீடு சிவப்பாக இருக்கான்னு கேட்டேன். தென்கிழக்கில் தண்ணி இருக்கான்னு சொன்னேன். ஆமான்னாங்க. அப்போது உங்கள் வீட்டில் எல்லா பொருளும் சிவப்பாக இருக்குது. அந்த வீட்டில் பிளாஸ்டிக் குண்டாவே சிவப்பு, சேரு சிவப்பு, ஸ்க்ரீனு சிவப்பு. பையனுக்கு கேன்சர் வந்து விட்டது. அதுக்கு நான் பரிகாரம்லாம் சொல்லிட்டு வந்தேன். நல்லா இம்ப்ரூவிங் ஸ்டேட்டில் இருக்குது. இந்த சிவப்பு வடக்கும் கார்னரில் சேர்ந்ததுன்னா கேன்சர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. சண்டையும் நடக்கும். இப்போ கடையே இருக்குது, உங்களுக்கு பிஸ்னஸ், வடக்கு வாசல் இருக்குது, நீங்கள் சிவப்பு கலர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிளைண்ட்டு வந்து உங்கள் கடையை பார்ப்பாங்க, உள்ளே வரமாட்டாங்க. வந்து பார்த்தாங்கன்னா வாங்கிட்டு போக மாட்டாங்க. ஃபுட்ஃபால் இல்லாமல் இருக்கிற ஒரு திசைன்னா வடக்கு திசையில் சிவப்பு இருந்தால் ஃபுட்ஃபால் இருக்காது. கிழக்கு திசையில் சிவப்பு வண்ணம் இருந்தால் எலிமெண்ட் டிஸ்ட்ரக்ஷன், கோபம் அதிகமாக வரும், கோபம் அதிகமாக இருக்கும், வீண் விவாதம் செய்வார், தைரியமாக இருக்க மாட்டார். மேற்கு திசையில் சிவப்பு இருக்கு. மேற்கு திசையில் சிவப்பு இருந்தால் மனநோய் அதிகமாக. எல்லாம் எந்த பேச்சு பேசினாலும் சார் அந்த மாதிரி பேசுகிறவங்க வீட்டில் மேற்கு திசையில் சிவப்பு வர்றதுக்கு அது ஸ்க்ரீனாகவும் இருக்கலாம். ஆனால் தெற்கு திசை இருந்தால் அதில் நீங்கள் சிவப்பு கலரை யூஸ் பண்ணலாம். நான் ஒரு உதாரணம் ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கேன், அது மீண்டும் இங்கே சொல்கிறேன். ஒரு ஃபேக்ட்ரியுடைய தலைவாசல் தெற்கு வாசலாக இருக்குது, தென்கிழக்கில் இருக்குது, அதுக்கு ப்ளூ கலர் இருக்குது. அப்போ நான் சொன்னேன், உங்கள் ஃபேக்ட்ரியில் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்குமே. ஆமான்ட்டாங்க. சார் ஒன்றுமே இல்லை சார், இந்த கலரை மாற்றிடுங்க, ஃபேக்ட்ரி ஓஹோன்னு போடும் அப்படின்னு. ஸோ அந்த ப்ளூவை நீக்கிட்டு சிவப்பு போட்ட உடனே அந்த factory is doing very well. So தெற்கு திசையில் எப்பொழுதுமே சிவப்பை வைக்கலாம். எந்த திசையில் இருக்கக்கூடாது? நார்த்தில் இருக்கவே கூடாது, கிழக்கில் இருக்கக்கூடாது, மேற்கில் இருக்கக்கூடாது. நேர்களே, சிவப்பு முடிஞ்ச அளவுக்கு பெட்ரூமில் யூஸே பண்ணாதீங்க, அது வந்து பிரச்சனையை கொடுக்கும். அதனால் ஆறு அளவுக்கு சிவப்பு ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். தெற்கு வாசல் அல்லது தெற்கு வால்க்கு மாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். மிச்சம் எந்த திசைக்கும் யூஸ் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.